வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோல நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கப் போறோம். கணினி உதிரி பாகங்களின் விலைகள், RAM, SSD, GPU எல்லாமே ஏன் திடீரென்று குதிக்குது, ஏன் இவ்வளவு உயர்வு? உங்களுக்கு புரியும் மொழியில சிம்பிளாவும் கிளியராவும் சொல்லுறேன். வீடியோவை கடைசி வரை பாருங்க. முதல்ல, உலகமே ஏஐ வேகத்துல பேரெண்ணெய் போட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. டேட்டா சென்டர்களுக்கும் கிளவுட் சர்வர்ஸ்க்கும் தினமும் டன்ஸாக RAM, SSD, HBM memory தேவைப்படுது. கூகுள், மைக்ரோசாஃப்ட், அமேசான் மாதிரி பெரிய டெக் நிறுவனங்கள் பல்கா மெமரி சிப்ஸ் வாங்கிக் கொண்டிருக்கும். இரண்டாவது காரணம், சில மெமரி ஃபேக்டரிஸ் முன்பு ஓவர் சப்ளைல நஷ்டமடைந்ததால் புரொடக்ஷனை குறைத்திருந்தது. ஆனா ஏஐ டிமாண்ட் திடீர்னு ஸ்கை ஹை ஆயிடுச்சு. அந்த ஃபேக்டரிகளுக்கு உடனே புரொடக்ஷன் ஐ உயர்த்த முடியல. அதனால low supply, high demand, result விலை உயர்வு. மூன்றாவது, மேனுஃபேக்சரிங் கோஸ்ட். செமிகண்டக்டர் உருவாக்குறது உலகிலேயே கடினமான தொழில். சிலிக்கன் மெட்டீரியல்ஸ் விலை உயர்ந்திருக்கு. Electricity, labours, factory maintenance all increased. Shipping cost double ஆகிட்டது. இந்த எல்லாம் சேர்ந்து இறுதி சந்தை விலையை மேல தள்ளுது. நான்காவது காரணி, சிப் கம்பெனிஸ் முதலிலே ஏஐ சர்வர்ஸ்க்கான மெமரியை தான் தயாரிக்கிறாங்க. கன்சியூமர் பிசி காம்போனன்ட்ஸ் பின்தள்ளப்பட்டு விட்டது. அதனால ரீட்டைல் மார்க்கெட்டுக்கு வர்ற சப்ளை மிகவும் குறைஞ்சிருக்கு. ஐந்தாவது, புதிய standards. DDR5 RAM, NVMe Gen 4 and Gen 5 SSD, PCIe 5.0 components இவைகளுக்கு ப்ரொடக்ஷன் காஸ்ட் சற்று உயர்ந்தது. Thermal control, power efficiency, new architecture எல்லாமே எக்ஸ்பென்சிவ். பழைய DDR4 SATA SSD supply கூட குறையுது. அதனால அவற்றின் விலையும் உயர்கிறது. ஆறாவது, இந்தியா ஃபாரின் இம்போர்ட்க்கு அதிகமாக சார்ந்திருக்குது. டாலர் ரேட் உயர்ந்தால் நமக்கு வாங்கும் அனைத்தும் அதிக விலை. ஷிப்பிங் சார்ஜஸ், டாக்ஸஸ், டெலஸ் அனைத்தும் பார்ட்ஸ் விலையை மார்க்கெட்டில் உயர்த்துகிறது. இந்திய சந்தையில இப்போ ரேம் 600 முதல் 1200 வரை அதிகரிப்பு, SSD 30% வரை விலை உயர்வு, GPU stable ஆனாலும் ஸ்டாக்கு குறைவாக கிடைக்குது. PC build செய்ய நினைப்பவர்கள் இதை உண்மையிலேயே ஃபீல் பண்றாங்க. இதுதான் கணினி உதிரி பாகங்களின் விலை ஏன் தற்போது ஏற்றமடைகிறது என்பதற்கான முழு காரணங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க மற்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.